வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஆகஸ்ட் பதினேழு முதல் சூரியன் உங்களின் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த காலகட்டத்தில் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியாக கருதப்படாது. புதனின் பெயர்ச்சி ஆகஸ்ட் முப்பது வரை மூன்றாவது வீட்டில் இருக்கும். ஆகஸ்ட் முப்பதுக்கு பிறகு புதன் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாமல் போகும். குரு பெயர்ச்சி இரண்டாவது வீட்டில் இருக்கும் மற்றும் ஒரு சாதகமான பெயர்ச்சியாக கருதப்படுகிறது. ஆனால் ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் செல்வாக்கில் இருப்பதால் ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு சாதகமான வரைபடத்தில் சிறிது குறைவு இருக்கலாம் மற்றும் மிகவும் நன்றாக இருக்கும். சுக்கிரனின் பெயர்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உங்கள் இரண்டாவது வீட்டிலும் பிறகு மூன்றாவது வீட்டிலும் இருக்கும். இந்த வழியில் சுக்கிரன் பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புவார். சனியின் பெயர்ச்சி லாப வீட்டில் உள்ளது, அதாவது நல்ல நிலையில் இருந்தாலும் பிற்போக்குத்தனமாக இருப்பதால் சுபகாரியத்தில் சிறிது குறைவு ஏற்படலாம். இருப்பினும் சனி கிரகத்தில் இருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ராகு உங்களின் பத்தாம் வீட்டில் கும்ப ராசியிலும் குரு ராசியிலும் இருப்பார். பத்தாம் வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக கருதப்படாவிட்டாலும் குரு ராசியில் இருப்பதால் ராகு சில சமயங்களில் சாதகமான பலன்களை தரலாம். கேது உங்களின் நான்காவது வீட்டில் பெயர்ச்சித்து சுக்கிரனின் ராசியில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் கேதுவும் சில சமயங்களில் சாதகமான பலன்களை தரலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் கேதுவிடம் அனுகூலத்தை எதிர்பார்க்க கூடாது என்றாலும் சில சமயங்களில் சுக்கிரனின் தாக்கத்தால் கேதுவும் நல்ல பலனை தரலாம். இந்த எல்லா சூழ்நிலைகளையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டால் இந்த மாத முடிவுகள் சராசரியை விட மிகச் சிறப்பாக இருக்கும்.
எல்லா நிகழ்வுகளிலும் முடிவுகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் பெரும்பாலான நிகழ்வுகளில் நீங்கள் சாதகமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படுவார்கள். அதே சமயம் வியாபாரத்தில் இந்த மாதம் சற்று பலவீனமாக இருந்தாலும் நடப்பதை தொடர்ந்து கடைபிடித்தால் வியாபாரம் செய்பவர்களும் திருப்திகரமான பலன்களை பெற முடியும். கல்வியின் அடிப்படையில் இந்த மாதம் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை தரக்கூடும். ஆனால் ஆரம்ப நிலை மாணவர்கள் தங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் உடன் பிறந்தவர்களுடன் சராசரி அளவிலான உறவுகளை காணலாம். வீட்டு விஷயங்கள் தொடர்பான விஷயங்களிலும் முடிவுகள் சராசரியாக இருக்கலாம். திருமண விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்றாலும் செவ்வாயின் சாதகமற்ற நிலையால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அதை நீங்கள் புத்திசாலித்தனமாக காட்டுவதன் மூலம் தக்க வைத்துக் கொள்வீர்கள். இந்த மாதம் உங்கள் லக்னம் அல்லது ராசியின் ஆட்சி கிரகத்தின் இணக்கத்தால் புதிய பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே இதயம் அல்லது வயிறு போன்ற ஏதேனும் புகார்கள் இருந்தால் நீங்கள் தொடர வேண்டியது அவசியம். பரிகாரம்: வேப்ப மரத்திற்கு இனிப்பான நீரை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.